சாபகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் பொறுப்பு அதிகாரி அர்ஜுனார் ராமநாதன் யாழ்ப்பாணத்தின் சிரேஷ்ட வைத்தியர் ஒருவரை முகத்தில் அறிந்தாள் போல் கருத்து வெளியிட்டுள்ளார் சாபகச்சேரி வைத்தியசாலையின் பிரபல மனநல வைத்தியர் ஒருவர் தனது முகநூலில் வைத்தியர் அர்ஜுனார் ராமநாதனை பார்த்து உங்களின் தாய் தந்தையை மின்சாரம் இல்லாத காரணத்தினால் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து இறக்கு நேரிட்டாள் சட்ட நடவடிக்கைகளுக்கு செல்ல மாட்டீர்கள் என்றால் நான் வருகின்றேன் என்று பதிவிட்டிருந்தார் இதற்கு பதிலளித்த வைத்தியராஜ் ராமநாதன் பின்வருமாறு பதிவிட்டுள்ளார் அண்ணா நான் துரோகி அல்ல உங்கள் பெயரை நீங்களே கெடுக்காதீர்கள் முதுகில் குத்தியதால் தான் தமிழர்களாகி நாங்கள் இந்த நிலைக்கு வந்தோம் மீண்டும் இந்த நிலைக்கு செல்ல வேண்டாம் நான் இன்னும் உங்களை நேசிக்கின்றேன் நீங்கள் நீங்க கூறியதற்காக நான் ஏற்கனவே உங்களை மன்னிக்கின்றேன் தொலைபேசியில் உங்கள் அழைப்புகள் மற்றும் செய்திகள் யாவையும் பதிவு செய்து வைத்துள்ளேன் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் வேலை செய்ய வேண்டும் என்றும் நான் விரும்புகின்றேன் தயவு செய்து ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள் இப்போது பொது வாக்களிப்பில் நான் தான் முன்னிலையில் இருக்கின்றேன் இதனால் வரக்கூடிய ஆபத்து மற்றும் தாக்கத்தை நான் பகுப்பாய்வு செய்துள்ளேன் இது ஆபத்து தாக்க பகுப்பாய்வு என்றும் அழைக்கப்படுகின்றது உங்களுக்கு எதுவும் தெரியாது என்றும் நான் நம்புகின்றேன் ஏனென்றால் நீங்கள் எம்பிபிஎஸ் தவிர வேறு எதுவும் செய்யவில்லை என் வேலையை என்னை செய்ய விடுங்கள் உங்கள் மேலதிக நிற கொடுப்பனவு கோரிக்கையின்படி உங்கள் கடமை நேரத்தில் நீங்கள் வேலை செய்கின்றீர்கள் உங்களுக்கு நன்றி அத்துடன் நான் இன்னும் உங்களை நேசிக்கின்றேன் என்றும் பதிவிட்டுள்ளார் சாபகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவு இருந்தபோதும் அதனை மின்சாரம் தடைபிடிக்கும் நேரத்தில் இயக்குவதற்கு மின்பரப்பாக்கி இல்லாமையால் அங்கு அவசர நோயாளர்கள் வரையும் அனுமதிக்காமல் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கும் அவலத்தினை